Hello all.
இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பலாக்கொட்டையும் மூக்கடலை குழம்பும் எப்படி செய்யறதுன்றதை நம்ம பார்க்க போகிறோம். பலாப்பழம்னாலே நிறைய மெமரிஸ் இருக்குது எங்களுக்கு. எங்களோட ஸ்கூல் டைமில் வந்து நாங்கள் கேரளா போவோம். கேரளா போகும்போது அம்மம்மா வந்து பலாப்பழத்தில் நிறைய ரெசிபீஸ் பண்ணுவாங்க அப்போவே. அந்த ரெசிபீஸ்லாம் இப்போ எனக்கு ஞாபகம் வருது செஞ்சிட்ருக்கும்போது. ஒரு நாள் எங்கள் மாமாவும் என் தம்பியும் வந்து அது பலாப்பழத்தை ஒளிச்சு வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவங்க 2 பேரும் எங்கே காணோன்னு நாங்கள் தேடினோம். அடுத்த நாள் மார்னிங் பார்த்தீங்கன்னா, அவங்க 2 பேருக்கும் வாமிட் அண்ட் லூஸ் மோஷன் ஆயிட்டு இருந்தது. அப்போ தான் நாங்கள் கண்டுபிடிச்சோம், ஒரு முழு பழத்தை அவங்க 2 பேருமே சாப்பிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதை சமைக்கும்போது எனக்கு இந்த மெமரிஸ் எல்லாம் வந்துச்சு. அப்புறம் இன்னொரு விஷயம் கூட இருக்குது. என்னென்னா, நான் என்னோடய மேரேஜ்க்கு அப்புறம் நாங்கள் வந்து காரில் டிரைவர் போட்டுட்டு வெக்கேஷன் டைம் போயிருந்தோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா, அதே மாதிரி மரத்தில் அவ்வளோ பழம் இருந்தது. பறிக்கிறதுக்கு எப்படின்னு தெரியாமல் இருந்தது. அப்புறம் எங்கள் டிரைவரே வந்து நானே உங்களுக்கு இதை இது பண்ணி தரேன்னு சொல்லிட்டு அவ்வளோ பெரிய மரத்தில் ஏறி அவரே அந்த பழத்தை பறித்து கீழே போட்டார். அதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு நாங்கள் வந்து சென்னை வந்து எங்கள் ரிலேஷன்ஸ்க்கு எல்லாம் கொடுத்தோம். என்னோடய ரிலேஷன் ஒருத்தவங்க பலாப்பழம் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த பழத்தெல்லாம் சாப்பிட்டுட்டு அதில் இருக்க சீடை நாங்கள் வந்து காய வச்சு வச்சுருந்தேன். அதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி அந்த குழம்பு பண்ணியிருக்கோம். அது எப்படி பண்ணியிருக்கேன்னா, முதல்ல இந்த மூக்கடலையும் பலாக்கொட்டையும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம அரைக்க வேண்டிய மசாலா வந்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, சோம்பு இதெல்லாம் மிக்சியில் அரைச்சி வச்சுட்டு எண்ணெயை ஊற்றிட்டு, இதில் நம்ம கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டு இதை நம்ம போட்டு நல்லா வதக்கிடணும். வதக்கிட்ட அப்புறமா மஞ்சத்தூள், மிளகாத்தூளும் உப்பெல்லாம் போட்டுட்டு நல்லா கொதிக்க விட்ட அப்புறம் ஃபைனலாக வந்து மூக்கடலையும் அந்த பலாக்கொட்டையும் நம்ம ஆட் பண்ணிக்கணும். வேணும்னா நம்ம வந்து தேங்காவும் கொஞ்சம் சோம்பும் போட்டு அரைச்சி ஊற்றிட்டா நல்லாயிருக்கும். இல்லை சில பேர் வந்து தேங்காவும் இந்த மூக்கடலையுமே போட்டு அரைப்பாங்க. கொஞ்சோண்டு ஒரு 2 ஸ்பூன் போட்டு அரைப்பாங்க. அதுவுமே இன்னும் கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும் கிரேவிக்கு. அது மாதிரி தான் இன்றைக்கி நம்ம பண்ணியிருக்கோம். அப்புறம் ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை போட்டு நம்ம இறக்கிடணும். இந்த ரெசிபி வந்து ரைஸ் கூடயும் சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்கூடயுமே வச்சு சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி மெமரிஸ் எல்லாம் உங்கள் லைஃப்பில் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.